Thaiveedu, February 2024. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி, பாகம் 41. சாயப்பட்ட விரல்களும் முகவரியை தொலைத்தவர்களும். எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். எழுத்தாளரும் கவிஞருமான இரா நித்தியானந்தன் கண்டியைச் சேர்ந்தவர். பேராதனை பல்கலைக்கழக பட்டதாரியான இவர் சில காலம் அங்கேயே விரிவுரையாளராகவும் கடமையாற்றிவிட்டு தற்போது முழுநேர ஆசிரிய பணியில் உள்ளார். இந்திய தமிழர் ஒரு சமூகவியல் நோக்கு, இலங்கையில் அதிகார பரவலாக்கம், கருத்துக்களும் கண்ணோட்டங்களும், 19ஆம் நூற்றாண்டின் இந்திய தமிழரின் இலங்கை நோக்கிய அசைவியக்கமும் தள்ளல் இழுவை காரணிகள் செயற்பாடும் போன்ற ஆய்வு நூல்களை எழுதியவர். இந்திய வம்சாவளி தமிழர்களில் தோற்றம் பெற்றுள்ள கீழ் மத்தியதர வர்க்கம் என்ற ஆய்வுக் கட்டுரைக்காக பேராதனை பல்கலைக்கழகத்தில் மெய்யியல் முதுமானி பட்டம் பெற்றவர். இவ்வாறு கல்வியியல் சார்ந்தே தனது ஆய்வுகள் பட்டங்களை பெற்ற போதும் கவிதை, சிறுகதை, நாவல் என புனைவு இலக்கிய பக்கங்களிலும் அதிகமாக நாட்டம் காட்டி வருபவர். மூன்றாவது பரிணாமம் எனும் சிறுகதை தொகுதியையும் தந்திருப்பவர். முகவரியை தொலைத்தவர்கள் என்பது இவரது முதலாவது கவிதை தொகுதி. இரவை தேடும் நிழல் இரண்டாவது கவிதை தொகுதி. எங்கள் பாராளுமன்றம் எனும் தலைப்பில் அவர் எழுதியுள்ள கவிதை ஒன்று இவ்வாறு அமைகிறது. ஆடுகள்தான் பாவம் ரணப்படுவது இங்கு குயில்களின் குரல்கள்தான். முன்வரிசையில் வெண்பன்றிகள், கழுதைகள் கத்துகின்றன, ஓநாய்கள் ஊளையிடுகின்றன, குதிரைகள் அவ்வப்போது கனைக்கின்றன, மந்திகள் அடிக்கடி தாவுகின்றன, மயில்களோ சிங்கங்களின் மடியில் எங்கோ ஒரு மூலையில் தவளைகளின் சத்தம், கிளிகளின் வயிறுகளில் புலிகளின் முட்டைகள், எதிரில் ஆந்தைகள். வருத்தம் தோய்ந்த முகத்துடன் வெளியே ஆடுகள், மான்கள், எறும்புகள், பூச்சி புழுக்கள், பாப்பாத்தி கூட்டங்கள். பாவம் இங்கு வெளியேயுள்ள பூக்கள். மலையக தோட்டத் தொழிலாளர் வர்க்கத்தை கடந்து மத்தியதர வர்க்கம் ஒன்று மலையகத்தில் உரம் பெற்றுவிட்டது என மிகுந்த நம்பிக்கை கொள்ளும் இவர் தனது படைப்புகள், படிப்புகள் என்பவற்றை அதனைச் சார்ந்தே நகர்த்திச் செல்கிறார். முகவரியை தொலைத்தவர்கள் தொகுதியில் காணப்பட்ட மலையக உழைக்கும் வர்க்கம் சார்ந்த பார்வையிலிருந்து வெளியே வந்து இரவை தேடும் நிழல் என மத்தியதர வர்க்க வாழ்க்கை போக்கை தேடுபவராக தனது இரண்டாம் தொகுப்புக்கு தலைப்பிட்டுள்ளார்.
இரண்டாவது கவிதை நூலில் நான் எனும் தலைப்பில் தன்னை பற்றி பின்வருமாறு பிரகடனம் செய்திருக்கிறார். என் பதின்ம வயதில் நிறைய நண்பர்கள், தோழர்கள், ஆசான், குரு நிறைய பேர் இருந்தார்கள். அர்த்தமுள்ள வாழ்வு, கருத்தொருமித்த பார்வை, எல்லோருமே கதைத்து மூழ்கினோம். இன்று நினைப்பதையெல்லாம் எழுதி வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறது டைரி. பேச ஆள் இல்லாமல் தவிக்கிறது மனசு. எனது எழுத்து, எனது சிந்தனை என்று ஒன்றுமே எனதல்ல. அவை எல்லாமே சமூகம் என்றோ எப்போதோ எனக்கு தந்தது. இன்று முழுதாய் நான் பொதுவெளிக்கு வந்துவிட்டேன் என்று சொல்வதற்கு என்னை தடுக்கிறது என் அறிவு. அதற்கு இன்னும் நாள் இருக்கிறது என்று சொல்கிறது என் பயணம். எனக்கு கருத்து சொல்லி வெளிச்சம் காட்ட யாரும் இல்லை. எனது அனுபவமே எனக்கு நண்பன். நானே எனக்கு தோழனாய், அதுவே நானாய் நான் பயணிக்கிறேன் ஏதோ ஒன்றை நோக்கி. சாயப்பட்ட விரல்கள் நல்லையா சந்திரசேகரனின் முதலாவது கவிதை நூல். மாத்தளை மாவட்டத்தில் ஆசிரியராக பணியாற்றும் இவர் கவிதை, சிறுகதை, கட்டுரை, பாடலாக்கம், ஹைக்கு என பல துறைகளில் இயங்குபவர். மாத்தளை பிரதேசம் கல்வி, பண்பாடு, கலை இலக்கியம், நாட்டாரியல் போன்ற பல்வேறு துறைகளில் உயர் நிலையை எய்திருந்தமையை வரலாற்று எமக்கு சுட்டிக்காட்டும். மாத்தளை அருணேசர், மாத்தளை கார்த்திகேசு, மாத்தளை சோமு, மாத்தளை மலரன்பன், மாத்தளை வடிவேலன், APV Gomes போன்ற இலக்கிய முன்னோடிகளின் உயரிய இலக்கிய படைப்புகளால் தனக்கே உரிய தனித்துவத்துடன் வளம் பெற்றது மாத்தளை. அத்தகைய மாத்தளை மண்ணில் இருந்தே நல்லையா சந்திரசேகரனும் வருகிறார். கூட்டொப்பந்தம் கூட வருமா? நாங்களும் சுதந்திரம் பெற்றவர்கள். சரித்திரத்தை பெற்று 60 ஆண்டுகள் இன்னும் அடிமைச் சங்கிலியுடன் அடிமைச் சங்கிலியாய் அர்த்தமற்று வாழ்கிறோம். எழுந்து நின்று உரக்க குரல் கொடுத்து எம்மை உயர்த்தி கொள்ள நித்தம் நினைக்கும் போதெல்லாம் கூட்டொப்பந்தங்களால் கூடவே குழி தோண்டி புதைக்கப்படுகிறோம். இந்த தேசத்திற்கும் தேநீருக்கும் நிறைய பேர் இரத்த சம்பந்தம். ஏன் எம் சுகம் காணா சோகங்களும் சோபை இழந்த சொந்தங்களுக்கும் சங்கங்களே சதி செய்தன. உழைப்பால் உயர்ந்து புன்னகை வேண்டியவர்கள் தொழிலால் நூற்றாண்டு கொண்டாடியும் இன்று சோற்றுக்காய் நூறு போடும் சோற்றுக்காய் கொடிபிடித்து கோஷம் எழுப்புகிறோம். பிறப்பத்தாட்சி பிரஜா உரிமை ஏன் அடையாள அட்டைக்காய் அலைந்து திரிகிறோம். இதற்காய் அள்ளியும் கொடுக்கின்றோம். ஆனதுவும் அப்படித்தான். சுதந்திர காற்று எம்மை சொர்க்கத்திலாவது ஒரு தடவை சுகம் காணச் செய்யுமா? இல்லை சுகம் காண அங்கும் கூட்டொப்பந்தம் கூட வருமா?
என்பது இவரது கவிதை. இவரது கவிதைகள் குறித்து எழுதியுள்ள விமர்சகர் வானா செல்வராஜா இவ்வாறு எழுதுகிறார். சந்திரசேகரன் நம்பிக்கை தரத்தக்க கவிஞர். பாடுபொருள் வலிமையானது, ஆழமானது, உண்மையை பேசுவன. சமூக பயன்மிக்க கவித்துவம், அழகியல் என்பவற்றில் கவனம் செலுத்தினால் இன்னும் சிறப்பான கவிதைகளை இவரிடமிருந்து எதிர்பார்க்கலாம். அந்த எதிர்பார்ப்பையே சாயப்பட்ட விரல்கள் நல்லையா சந்திரசேகரனிடத்தில் மேலும் கொள்ள வேண்டியிருக்கிறது. நன்றி. தொடரும்.